God's love ministry மூலமாக சிந்தித்து செயல்படுவோம் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு நாங்கள் வரவேற்கிறோம். இந்த நாளிலே நம்ம பார்க்க இருக்கிறது பிசாசின் தந்திரம். God's love ministry द्वारा आपको हम लोग सोचकर काम करेंगे। इस वीडियो में आपका स्वागत करते हैं। हम लोग आज एक बातों को हम लोग देखने जा रहे हैं, शैतान का चाल। कैसे शैतान बहुत चाल बिछाता है हमारे जीवन में, उसी को ही हम लोग आज देखने जा रहे हैं। பிசாசின் தந்திரம், எவ்வளவு தந்திரமா பிசாசு நம்முடைய வாழ்க்கையில செயல்படுகிறான் என்கிறதை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். முதலாவது, நம்மை கவலைப்பட வைத்து தேவனிடமிருந்து நம்மை சேர விடாமல் தடுக்கிறான். शैतान का ये चाल है कि हम लोग परमेश्वर के पास एगिए नहीं जाना है करके, परमेश्वर से अच्छा रिलेशन नहीं रखना है करके शैतान यही चाल बिछाता है। उसमें हम लोग भी कभी कभी सफल हो जाते हैं। பிசாசின் தந்திரங்கள்ல அடிக்கடி நாமும் மாட்டிக்கொள்ளுகிறோம். அது இயற்கையானதுதான். எப்படி மாட்டிக்கொள்கிறோம் என்று பார்க்கலாமா? வேதம் வாசிப்பது. இன்றைய காலகட்டங்களில இப்படி பிஸியா ஓடிக்கொண்டிருக்கிற இந்த காலகட்டங்களில பிசாசினுடைய தந்திரத்தை எளிமையாக அவன் செய்து விடுகிறான். எப்படி? வேதம் வாசிக்கிறது கிடையாது, ஜெபிக்கிறது கிடையாது. இது இரண்டும் நம்முடைய கண்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. வேத வாசிப்பு, ஜெபம் ரெண்டும் நம்முடைய ரெண்டு கண்களை போல. हम लोग यहाँ देखते हैं कैसे शैतान अपने चाल को हमारे जिंदगी में लाभ करता है। हम लोग बाइबल नहीं पढ़ते हैं और प्रार्थना भी नहीं करते हैं। आजकल इतना बिजी शेड्यूल्ड में, इतना बिजी लाइफ में, जिंदगी में हम लोग यही दो चीजों को करने के लिए भूल जाते हैं। बाइबल पढ़ के कितना साल हो गया, कि कितना महीना हो गया, कितने दिन हो गया कि बाइबल को छूकर। यही है शैतान का चाल। பைபிள் படிப்பதை நம்ம மறந்து விட்டோம். எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது, எத்தனை மாதங்கள் ஆகிவிட்டது, எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது இந்த பைபிளை தொட்டு. ஜெபிப்பது கிடையாது, प्रार्थना नहीं करते हैं। इसलिए इतना इजी से, आसानी से शैतान हमारे जिंदगी में खेल जाता है। இப்படியாக சைத்தான் பிசாசானவன் தந்திரத்தை செயல்படுத்தி விடுகிறான் நம்முடைய வாழ்க்கையில. நமக்கு தர வேண்டிய ஆசீர்வாதங்களை அவன் எளிமையாய் தட்டி சென்று விடுகிறான். यही हम लोग बोलना चाहते हैं, हमारा जीवन में जो आशीर्वाद हमारा जिंदगी में आना था, उसको शैतान रोक लेता है, क्योंकि बाइबल नहीं पढ़ने से, प्रार्थना नहीं करने से हम लोग को जो आशीर्वाद आना था, उसको शैतान लेके चला जाता है। इसलिए हम लोग आज सोचेंगे, बाइबल में एक वचन लिखा हुआ है, पहला पतरस 5 का 7 में ऐसा लिखा हुआ है। பைபிள்ல இப்படியாக போடப்பட்டிருக்கிறது. 1 பேதுரு 5:7 வசனத்துல நம்ம பார்க்கிறோம், உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி.
हिंदी में लिखा हुआ है, अपनी सारी चिंता उसी पर डाल दो, क्योंकि उसको तुम्हारा ध्यान है। परमेश्वर हमारा ध्यान में ही रहते हैं। ஆண்டவர் நம்மளை தான் நினைத்து கொண்டு இருக்கிறார். அவர் நம்மளை ஆதரிக்கிறவர். ஆனா நம்ம சில நேரங்கள்ல மறந்து விடுகிறோம். நம்முடைய கவலைகளை அவர் மேல் வைக்க மறந்து விடுகிறோம். நம்ம என்ன யோசிக்கிறோம்? என் கவலையை நானே பார்த்துக்கிறேன், என் பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன் என்று சொல்லி நம்ம சொல்லி விடுகிறோம். हमेशा हम लोग यही चिंता करते हैं कि सारी चिंता को अपने आप ऊपर ले लेते हैं, परमेश्वर को जगह नहीं देते हैं। इसलिए हम लोग आज यही सीखते हैं कि शैतान का चाल को हम लोग समझें, उसको लाभ ना करने दें। हम लोग பிசாசின் தந்திரங்களை அறிந்தவர்களாய் அதை செயல்படாதபடிக்கு ஆண்டவரோடு நம்ம நடப்பதற்கு வேதம் வாசித்து ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பிசாசின் தந்திரங்களை அறிந்து நம்ம செயல்படலாமா இன்றைக்கு? Thank you. God bless you.